ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாங்கள் சிக்கன் பிரியாணி செய்ய போகிறோம். அதுக்கு சிக்கன் மஞ்சத்தூள் போட்டு கழுவி வச்சுருக்கேன். புதினா, மல்லிச்செடி, பல்லாரி வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா. இது வந்து பிரியாணி மசாலா நானே வீட்டில் அரைச்சி வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டு, அவ்வளோதான். தாளிக்கிறதுக்கு பட்டை, கிராம்பு, அன்னாச்சிப்பூ எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ஒரு குக்கரில் எண்ணெய் ஊற்றிருக்கேன். இதில் பட்டை கிராம்பு போட்டு நல்லா தாளிச்சுக்கிடுவோம். நல்லா பொரிஞ்சு வருது. இப்போ வெங்காயம் போட்டு வதக்கி விடுவோம். வெங்காயம் நல்லா ப்ரௌன் கலராக வர வரைக்கும் வதங்கட்டும். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ இது கூடவே 2 ஸ்பூன் மிளகாய் தூள் போட்டுக்கிடுவோம். அப்புறம் இந்த பிரியாணி மசாலா நான் அரைச்சதையும் 2 ஸ்பூன் போட்டுக்கிறேன். இதை நல்லா வதக்கி விடுவோம். இது நல்லா வதங்கின உடனேயும் இப்போ எண்ணெயில் வதங்குறனால பிரியாணி வந்து நல்லா கலராக இருக்கும். இப்போ இதில் 100 கிராம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துருக்கேன். இதை நல்லா வதக்கி விடுவோம். இது கூடவே புதினா, கொத்தமல்லி தழை இதையும் நல்லா வதக்கி விடுவோம். இப்போ இதில் சிக்கனை போட்டு நல்லா வதக்கி விடுவோம். இது கூடவே பச்சை மிளகா, தக்காளி இதையும் போட்டு நல்லா வதக்கி விடுவோம். நல்லா வதங்கினதுக்கப்புறம் தண்ணி தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கிடுவோம். இப்போ இதுக்கு கொஞ்சமாக ஒரு கப்பு தயிர் சேர்த்துருக்கேன். அது கூட ஒரு எலுமிச்சம்பழம் ஜூஸ் சேர்த்துருக்கேன். அதையும் போட்டு நல்லா வதக்கி விடுவோம். இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா வதக்கி விடுவோம். சிக்கன் நல்லா வதங்கிருச்சு. இப்போ இதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கிடுவோம். நல்லா மசாலாலாம் நல்லா சிக்கனோட வெந்துருச்சு. இப்போ இதுக்கு ஒரு டம்ளருக்கு 2 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கிடுவோம். பிரியாணிக்கு போல் நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ அரிசியை போட்டு மூடி வச்சுருவோம். பிரியாணி ரெடி ஆயிடுச்சுங்க. நல்லா பொல பொலன்னு சூப்பராக இருந்திருக்கு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. வாங்க சாப்பிட்லாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.